செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். Today top news.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் பல செய்திகள் இருக்கின்றது. அதனை முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ள இருக்கும் செய்தி, இலங்கையில் நீர்நிலைகளில் நீராடச் செல்லும் பொதுமக்களுக்கு போலீஸ் ஊடக பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி நாட்டில் நிலை வரும் மழையுடனான காலநிலையை கருத்தில் கொண்டு செயற்படுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட செய்தியாக இருக்கின்றது. சிங்கராஜ வனப்பகுதி மற்றும் கண்ணடிய பகுதி நீர்வீழ்ச்சிகள், நீர்நிலைகள் போன்றவற்றில் நீராடும் போது எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு போலீசார் அறிவுறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் நீர்வீழ்ச்சிகளை கொண்ட பகுதிகளில் கடுமையான மழை பெய்து வருவதனால் நீர்மட்டம் உயர்வடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே நீர்நிலைகளில், குறிப்பாக நீர்வீழ்ச்சிகளில் நீராடுவது மற்றும் நீர்நிலைகளில் இறங்கும் போது மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அடுத்து ஒரு பயங்கரமான செய்தின்னு சொல்ல வேண்டும். இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் மீண்டும் கொரோனா பாதிப்பு அதிகரித்துள்ள நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் இருநூத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி இருக்கின்றது. கடந்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் மேலும் இருநூத்தி எண்பது பேருக்கு கொரோனா தொற்று தொற்றில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் தற்போது கொரோனா தொற்றால் கேரள மாநிலத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. தற்போது கேரளாவில் பரவும் கொரோனா தொற்றில் தொற்றினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கேரளாவில் முதல் முறையாக ஜே என் ஒன் வகை கொரோனா பரவுவது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை கொரோனா தொற்று வேகமாக பரவக்கூடியது என்பதால் பரிசோதனைகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொற்று பரவலை கட்டுப்படுத்த மாநில அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைக்கின்றது. இலங்கையில் டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்குவது தொடர்பான அடிப்படை விடயங்களை ஜனவரி மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி இருக்கின்றது. இது தொடர்பில் இந்தியா மற்றும் இலங்கை நாடுகளுக்கு இடையில் ஒப்பந்தம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருமான சாகல ரத்னா ரத்நாயக்கவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கம் எடுக்கப்பட்டுள்ளது. நான்கு மில்லியன் ரூபாய் இந்திய நிதியத்துடன் வழங்கப்படும் இந்த அடையாள அட்டையில் கண்ணின் நிறம், கைரேகைகள் மற்றும் இரத்த வகை போன்ற நபரின் பயோமெட்ரிக் தகவல்களின் தரவுகள் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் கிடையாது, முதன் முன்னதாக டிஜிட்டல் அடையாள அட்டை விண்ணப்பிப்பதின் எழுபத்தி ஆறு சுயவிவர தரவுகள் கோரப்பட்டிருந்தாலும் புதிய டிஜிட்டல் அட்டை பெற டிஜிட்டல் அட்டை பெற ஆறு தரவுகள் மட்டுமே தேவையாக இருந்தது.
அதற்கமைய புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் போது பெயர், முகவரி, பிறந்த திகதி, பாலினம், தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றை கட்டாயம் வழங்க வேண்டும் என்று அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதன்முறையாக அடையாள அட்டை விண்ணப்பிப்பவர்களுக்கு இந்த புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதன் மூலம் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டையை முறையாக வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சரி. அதுபோக இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையான போர் தீவிரமடைந்து வருகின்றது. அனைவரும் தெரிஞ்ச விஷயம். கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக இந்த போர் நீடித்து வருகிறது. ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் ஒழித்து கட்டும் வரை இந்த போர் இடம்பெறும் என இடம்பெறும் என்று இஸ்ரேல் பிரதமர் அறிவித்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. இந்த நிலையில இஸ்ரேல் படைகள் தவறுதலாக பிணை கைதிகளை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் இராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகையில் காசா முனையில் இஸ்ரேலிய படைகள் பிணை கைதிகளை பார்த்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வந்து அவர்கள் அச்சுறுத்தல்காரர்கள் என தவறுதலாக நினைத்து மூன்று பிணை கைதிகளை கொலை செய்துவிட்டனர் என தெரிவித்துள்ளனர். பிணை கைதிகளை இஸ்ரேல் இராணுவமே கொன்றது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் கிடையாது, இந்த நிலையில பிணை கைதிகள் கொல்லப்பட்டது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் தாங்க முடியாத சோகம் என்கிறார். மேலும் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் பெஞ்சமின் நெத்தன்யாகு கருத்து தெரிவித்திருக்கிறாரு. இந்த செய்தியோடு இன்றைய செய்திகள் அனைத்தும் முடிவு பெறுகிறது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.
இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.